காவிரியில் ஊதிய நதிநீரை தமிழ்நாட்டுக்கு பிரித்துக் கொடுங்கள் என்று உச்சநீதிமன்றம் சொல்கிறது. அந்த தீர்ப்பை ஏற்க முடியாது என்று கர்நாடகா சொல்கிறது. அப்படி சொல்ல உங்களுக்கு ஆண்மை துணிவு இல்லையா? முல்லை பெரியாற்று அணை வலுவாகத்தான் இருக்கிறது, உறுதியாகத்தான் இருக்கிறது, வேறு அணை கட்டுகின்ற தேவையில்லை, உரிய நீரை பிரித்துக் கொடுங்கள் கேரளாவுக்கு சொல்லுது உச்சநீதிமன்றம். கேட்க முடியாது கேரளா, அப்படி எதிர்த்து பேச முடியாது உங்களால. என்ன மாட்டீர்கள்? திராவிடம் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தமிழ் குடிகளுக்கு உரியதை கொடுக்காது. நாங்கள் கேட்பது இட ஒதுக்கீடு அல்ல, இட பங்கீடு. நல்லா கவனிச்சுக்கணும். இட பகிர்வு கேட்கிறோம், ஒதுக்கீடு கேட்கல, பங்கீடு கேட்கிறோம். என் அன்பு தம்பி தங்கைகளே, ஒரு குடும்ப அட்டைக்கு 10 கிலோ அரிசி. ஒரு வீட்டில் ஒரே ஒரு அப்பத்தா இருக்கா, ஒரு கிழவி, அவ அட்டைக்கு 10 கிலோ அரிசி. ஒரு வீட்டில் 10 பேர் இருக்கிறான், ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் அப்பா அம்மா எப்படி 10 பேர் இருக்கான் உறுப்பினர், அவன் குடும்ப அட்டைக்கும் 10 கிலோ அரிசி. இது நியாயமா அநியாயமா? இது நீதியா அநீதியா? இதை மட்டும் அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் சிந்திச்சுப்பார். நாங்க என்ன சொல்றோம்? ஒத்த மனுஷி இருக்கா அவளுக்கு உரியதை கொடு, 10 மனுஷன் இருக்கா அவனுக்கு உரியதை கொடு. இதாண்டா இடஒதுக்கீடு, இதாண்டா சரியான பங்கீடு. இந்த பங்கீடைத்தான் நாம கேட்கிறோம். இது மாநில அரசை செய்ய முடியும் என்கிற நிலை இருக்கும்போது இதை மத்திய அரசு செய்யணும் என்று நீ சொன்னா உன் உரிமையை அவனுக்கு ஏன் அடமானம் வைக்கிற? அவன்கிட்ட எடுத்து கொடுக்குற, ஏன் கொடுக்குற? அப்ப என்ன இதுக்கு நீ தன்னாட்சி உரிமை பேசுன, மாநில உரிமை பேசுன, எதுக்கு பேசுன? ஏமாற்று தானே, ஏமாற்று தானே. என்னுடைய காவல்துறையில என்ன உனக்கு பிரச்சனை? என்னுடைய காவல்துறையில என்ன பிரச்சனை? அவன் திறமையில உனக்கு என்ன சந்தேகம்? ஸ்காட்லாந்து யார்டு போலீஸை விட என்னுடைய போலீஸ் சிறந்தவன் நிரூபிக்கிறானே, அவர் எதுக்கு நீ சிபிஐ விசாரணை கேட்கிறிய? ஒன்னு ஒண்ணு என் இனத்தை, என் நிலத்தை, என் நிலத்தில் இருக்கிற காவல்துறையை வீழ்த்தி தாழ்த்தி அவமானப்படுத்தி சிபிஐ விசாரிக்கணும்னா மாநில உரிமை எதுக்கு அவனுக்கு அடமானம் வைக்கிற? இதாண்டா திராவிடம். இது எதையுமே பார்க்காதடா. உன் மலையை வெட்டுறான்டா திராவிடன், வேடிக்கை பார்க்கறான்டா இந்தியன். இதாண்டா இந்தியன் திராவிடம். என் மலை என்பது என் தாயின் மாறு போல, பூமி தாயின் மாறு, தொட்டா கொன்னு விட. இதாண்டா தமிழ் தேசியம். இது ரெண்டையும் புரிஞ்சுக்க. தாயின் முளை மார்பிலிருந்து பாலு, பூமி தாயின் மலை மார்பிலிருந்து அறிவிடா. இவ்வளவுதான்டா. அருவிலிருந்து ஆறு, ஆறிலிருந்து நீர், நீரிலிருந்து வயிறு, வயிறுல நீர்லிருந்து சோறு, சோறுலேருந்து வயிறு, வயிறுலேருந்து உயிர், வாழ்க்கைடா. இவ்வளவுதான்டா வாழ்க்கை. இந்த மலையை தொடாண்டா, தொடாத, தொடாத இயற்கையின் அரும்பெரும் கூட அது என் தாய் பூமி தாயின் மார்பு. இது தமிழ் தேசியம். ஹா மலை, ஆஹா காசு பணம் துட்டு வெட்டு, இவன் திராவிடன். இதை கமிஷன் வாங்கிட்டு வேடிக்கை, நல்லா வெட்டு நல்லா வெட்டு, இவன் இந்தியன். என்னைக்கு இந்த திராவிட இந்திய கட்சி காங்கிரஸ், ராகுல் காந்தி, இந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் எங்க அண்ணன் செல்வ பெருந்தகை, இல்ல அன்பு தம்பி annamalai, யாராவது பேசுவாங்களா மலையை மணலாக்கி விற்கிற? நோ.
யாரு கத்துவா? தமிழ் தேசிய பிள்ளைகள், பிரபாகரன் பிள்ளைகள், இயற்கையின் மக்கள் நாங்கள் என்பதை உணர்ந்த பிள்ளைகள். அவன் சொல்றானடா ஒரு பேரறிஞன், நீ எந்த கல்வியும் உன் பிள்ளைக்கு கொடுக்க தேவையில்லை, இயற்கையை நேசிக்க கற்றுக் கொடுடா, அது எல்லாவற்றையும் உன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துட்டான். எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்துட்டான் இயற்கை.